ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல 7ஆம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். 8/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டால் அவன் வருவானா? கண்டிப்பாக வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 27/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த 3 கிரகமுமே இதுதான். ஏன்னா 3 கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த 3 இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த 23 அக்டோபர் 2025 வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான மீன ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நிஜமாவே பெரிய கஷ்டத்துலேருந்து மீண்டு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கீங்க. அது பெரிய பாக்கியம். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிங்க பாருங்க, அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப சூப்பர். சமாளித்து சமாளித்து வரீங்க. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 8 குடை அதிபதி, சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க, ஜெயிப்பீங்க. ஆனாலும் உடம்பை கவனிச்சுக்க மாட்டேங்கிறீங்க, கஷ்டம் வரும். இதுதான் சுக்கிர பகவானோட காரகத்துவம். அந்த வகையில் இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிரண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல கேதுவோட இணைந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு தைரியத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு தைரியத்தை கொடுத்தார், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு தைரியத்தை கொடுத்தார். சூப்பராக அப்படியே முன்னேறி வந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கடன் அடைச்சிட்டிங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை, உடம்பும் பரவாயில்ல கொஞ்சம் முன்ன விட. ஆனாலும் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் உள்ள நுழைஞ்சதுலேருந்து ஒரு சோர்வு வந்துன்னு இருக்குங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படின்னு. ஆனாலும் 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 6ஆம் இடத்துல இருக்கிற கேது மறைந்தால் அந்த மறைந்து கெட்டவன் கெட்டில் கெட்டிடம் ராஜயோகங்கிறத உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, சமாளிச்சுட்டு இருக்கீங்க.
அந்த வகையில் இந்த பகிர்ண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்தை விட்டு விலகி கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார் சுக்கிர பகவான். 7ஆம் இடம் நீச்சம். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில தான் அவர் உச்சம். ஆனால் நீச்சம் அடைகிறது ரொம்ப பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஏன்? உங்கள் ராசிநாதன் குரு பகவானிற்கு பகை கிரகம். இந்த பகை கிரகம் நீச்சம் அடைந்து வலிமை இழந்தா உங்களுக்கு ரொம்ப சூப்பர். ஆனாலும் எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா நீச்சமடைந்த சுக்கிர பகவான் சில வேலைகளை உங்களுக்கு இது பண்ணுவார், முடக்கிறதுக்கு பார்ப்பார். அதெல்லாம் நீங்கள் உஷாராக அப்படி போயின்னு இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே சமயம் வாழ்க்கை துணையோட சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க தொழில் வியாபாரத்தில். அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் நண்பர்கள் ரொம்ப, அந்த சக நண்பர்கள்பாங்கள்ல, கொலீக்ஸ், அவங்களாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் பகிர்வன ரோகாதிபதி சூரிய பகவானின் உத்திர நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார் இந்த சுக்கிர பகவான். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் ஓரளவுக்கு டாப் மோஸ்ட்டாக வருவீங்கன்னாலும் கவனமாக இருந்து பண்ணணும். அதுமாரி கடன் சுமை கொஞ்சம் பேருக்கு குறையும். சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சில நேரங்களில் ஒரு முன்கோபம் அதிகமாகும். அந்த முன்கோபத்தை கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வந்தால் தான் நல்லது. 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளோட ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் வந்து எப்படியோ வீட்டுக்குள்ளே போனால் கூட அந்த குழந்தைகளோட மலர்ந்த முகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக முடிச்சிருவீங்க. ரொம்ப சந்தோஷம். 27/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் 2/9 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஒரு தனவரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டது தான், எதிர்பாராமலாம் இல்லை, எதிர்பார்த்தது தான். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டது தான் அந்த தனவரவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ரொம்ப நாளாக தட்டி போன வரன்கள் உங்கள் வீட்டை தேடி வரலாம். ரொம்ப நாளாக பார்க்கலாம் பார்க்கலான்னு அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையாரோட முழு சப்போர்ட் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடன்பிறப்புகள், அதுவும் மூத்த சகோதர சகோதரி உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவ். அடப்போமா பாவம் அவனை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனாலும் ஒரு சின்ன ஆறுதல் என்னென்னா, இன்னும் நல்லா இதுவாக இருக்கிறதுக்கு 8/10/2025 முதல் 23/10/2025 நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ரொம்ப சிறப்பாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. இந்த புத பகவான், நம்ம இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா புத பகவானின் வீட்டான கன்னிராசியில் இருக்கார்.
இந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன் துலாம் ராசியில இருக்கார், சுக்கிரபகவானோட வீட்டில். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால எல்லாத்தையும் சமாளித்து ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை அப்படியே அந்த சுக்கிரன் டிராவல் பண்ற மாதிரி நீங்களும் டிராவல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. அதுவும் தெற்கு நோக்கி அம்மன் அப்படின்னா ரொம்ப விசேஷம். வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முடியலையா ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. சரியா? இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 3, 3 8 குடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.